போதிக்கும் நீதி நூல்கள் தமிழில் அளவற்று இருக்கின்றன. ஆன்றோர்களும் சான்றோர்களும் அடியார்களும் ஞானிகளும் அதிகம் தோன்றி அருள் உபதேசம் செய்தது இந்த மண்ணில்தான். திருக்குறள் இப்பணியை செய்வதில் முந்தி நிற்கின்றது. முப்பால் ஆனது திருக்குறளே, கரைக்கு அப்பால் போனதும் திருக்குறள். காலத்தால் அழியாமல் நிலைத்து வாழும் ஒரு நூல். மனித இனத்திற்கு அன்றும் இன்றும் என்றும் நல்வழி காட்டி பண்பட்ட சமூகத்தை உருவாக்கும் ஒரு நூல். அறத்தின் வழியே பொருளீட்டி அப்பொருளால் இன்பம் கண்டு வாழவே அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால் பகுப்பு கொண்ட ஒரு நூல். கருவறையிலிருந்து கல்லறை வரை சில்லறை தேவை. பொருள் மனிதனுக்கு தேவையான ஒன்று. பொருள் ஈட்டுவதற்கான உரிமை அரசு முதல் அனைத்து மக்களுக்கும் உண்டு. இன்றைய மாந்தர் பொருள் ஈட்டுவதிலும் உபயோகிப்பதிலும் மனிதன் இத்தகு முரண்பாடுகளை களைய முன்னே காட்டிய வழிமுறைகள் பொருளீட்டும் சிந்தனையை திருக்குறள் வழி விளக்கும் நோக்கில் இக்கட்டுரை அமைகிறது. பொருளே முதன்மையானது. சங்ககால மக்களின் திணைநிலை வாழ்க்கையில் நிலமும் பொழுதுமே முதற் பொருளாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அரிகால் மாறிய அங்கண் அகழ் வயல் மறுகால் உழுத ஈரச்சருவின் நற்றிணை மருதம் இருநூத்தி பத்தாவது பாடல். தோழி தன் உள்ள கருத்தை கூற முற்படும் போது முதலில் தலைவனின் நிலம், அவன் நாட்டின் செல்வ வளம் இவற்றையே கூறுகிறாள். சொத்தை உருவாக்கவும் தக்க வைக்கவும் பெருக்கவும் முற்பட்ட சங்ககாலம் தொட்டு இன்றும் பொருளே முதன்மையானது. பொருளற்ற வாழ்க்கையை பொருளில்லாதாக மாற்றுவது பொருளாகும். ஒவ்வொரு தனி மனிதனையும் சமூகத்தையும் நாட்டையும் மேம்படுத்தும் காரணிகளுள் பொருளே முக்கிய பங்கு வகிக்கின்றது. பொருளியல் சிந்தனை. வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவுகளுமே பொருள் இல்லாமல் அசையாது. அழகுணர் தேவைகளும் ஆடம்பர வாழ்க்கையும் மனிதனை தடம் மாறச் செய்கின்றது. மனம் போன போக்கிலெல்லாம் பொருள் ஈட்டாமல் அறவழியில் பொருள் ஈட்டி ஈந்து இன்பம் காண வேண்டும். வள்ளுவர் தந்த பொருளியல் என்னும் நூலில் முனைவர் ப. நடராஜன் அவர்கள் வள்ளுவரின் பொருளியல் சிந்தனைகளை பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற பண்டைய கிரேக்க சிந்தனையாளர்களின் கருத்துக்களோடும் ஆதம் ஸ்மித் போன்ற நவீன கால பொருளாதார அறிஞர்களின் கருத்துக்களோடும் ஒப்பிட்டுள்ளார். அவரின் கூற்றுப்படி வள்ளுவரின் பொருளியல் கொள்கையோடு ஓரளவு ஒட்டி நிற்பவர் ஆதம் ஸ்மித்தே ஆகும். அடிப்படை கருத்துகளில் இருவருக்கும் பற்பல ஒற்றுமை காண முடிகிறது. முன்னாளில் இங்கிலாந்திலும் ஐரோப்பாவிலும் பொருளியல் அடிப்படையில் வகுப்பு வேற்றுமை ஓங்கியிருந்தது. பூசல்களும் நிறைந்திருந்தன. ஆதம் ஸ்மித் பொருளியல் அடிமை தலையினின்றும் மக்களை விடுவிக்க பாடுபட்டார். பெருவாரியான மக்களின் உழைப்பும் தொழில் ஆர்வத்தையும் தூண்டி திளைக்கச் செய்தார். அதன் மூலம் தொழில் புரட்சிக்கு அடிகோலினார். வள்ளுவர் மக்களிடையே வேற்றுமை எழுதலை நீக்க முனைந்தார். பொருளியல் விடுதலையை போதனை செய்தார். தொழில் தொழில் உலகில் சாதியும் வகுப்பும் ஒருவனை கட்டுப்படுத்தாது என்றார். பொருள் ஈட்ட அனைவருக்கும் உரிமை உண்டு என்பது வள்ளுவர் துணிவு. அறமும் ஊழ்வினையும்.
அறம் பொருள் இன்பம் என்ற பகுப்பில் அறம் சார்ந்த சிந்தனைகளை உரைத்த பின்னர்தான் பொருள் உரைக்கின்றார். அறத்தினின்றும் வழுவாத பொருளே மேன்மையும் இன்பமும் தரும். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீய வழியில் அல்லாமல் வந்த பொருள் அறத்தையும் இன்பத்தையும் இணைத்தே தரும் என்கிறார். அருள் இல்லாதவர்களுக்கு மேல் உலகத்தில் இன்பம் இல்லை என்று விளக்குங்கால் பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது அவர் துணிவு. ஒருவரின் பொருள் பெருக்கத்திற்கு ஊழ் துணை நிற்கின்றது. அதாவது உலகத்தின் இயல்பு இரண்டு வேறுபட்ட தன்மைகளை உடையது. செல்வர் ஆதற்குரிய ஊழ் வேறு, அறிவுடைய ஆதற்குரிய ஊழ் வேறு. வள்ளுவரின் இக்கூற்றை நோக்குங்கால் ஊழ் துணை நிற்க இம்மை மறுமை எதுவாயினும் அறவழியில் வாழ வேண்டும் என்பதை அறிய முடிகிறது. அரசியல் பொருளியல். ஓர் அரசு நாட்டையும் குடிமக்களையும் பேண வேண்டுமானால் அதற்கு மிகுதியான பொருள் தேவை. அரசு மூன்று வழிகளில் பொருள் பெறலாம் என்கிறார் வள்ளுவர். உறு பொருளும் உல்கு பொருளும் தன்னுண்ணா பெரும்பொருளும் வேந்தன் பொருள். தானே வந்த பொருளும் சுங்க பொருளும் பகைவனிடம் கொண்ட திரை பொருளும் வேந்தனுக்கு உரிய பொருள். பொருள் வரும் வழிகளை உண்டாக்குவதிலும் பொருளை சேர்த்தலிலும் பாதுகாத்தலிலும் அதனை நல்வழியில் செலவிடுதலிலும் தேர்ந்தவனே நல்ல அரசனாவான். சிறந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குங்கால் அதிக பொருள் இருப்பதால் பிற நாட்டினரையும் விரும்பத்தக்கதாய் கேடில்லாததாய் மிகுதியாய் விளைவதுமாய் உள்ளதே சிறந்த நாடு என்கிறார். தம் குடிகளிடம் செய்யும் அருளோடும் குடிகள் தம்மிடம் காட்டும் அன்போடும் கூடி வராத பொருளை அரசர் ஏற்காது விடுதல் வேண்டும் என்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அறம் சார்ந்த வழியில் பொருள் ஈட்டி அப்பொருளால் குடிகளை காக்க வல்லோனாக இருக்க வேண்டும் என்பது வள்ளுவர் கூறும் அரசுக்குரிய நியதியாகும். தனிமனித பொருளியல். பொருள்.